பயமா அது எந்த கடையில் விற்கிது அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆட்டுக்கு பயமே தெரியாது. ஏன்னா அது ஏதோ ஒரு குருட்டுத்தனமாக பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் கூட ஏறிடும். ஆனால் மேலே ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது கீழே எப்பட்றா இறங்குறது அப்படிங்கிற மாதிரி முழிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏறதெல்லாம் ஏறிடுவாங்க, இறங்குறதுக்கு என்ன பண்ணுறது? அதனால் நிறைய விஷயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விவேகம் இல்லாதவங்களாம் அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கோச்சிக்காதீங்க, இதுதான் உண்மை. உங்களுக்கு வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகம் கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னே சொல்லலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு அருமையான நட்சத்திரம். மருத்துவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் இருப்பாங்க. வீட்டிலேயே கூட நான் என்னம்மா வேலை செய்கிறேன், நான் படிக்கவே இல்லை, எந்த மருத்துவ தொழில் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் வீட்டிலேயே கூட பார்த்திங்கன்னா நாட்டு வைத்தியம் செய்யக்கூடியவங்களாம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. உங்களுடைய வீட்டில் யாராவது அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி நாட்டு வைத்தியம்லாம் செய்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என 4 கிரகங்கள் சிறப்பாக அமைந்திருக்கு. அதுவும் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமைந்திருக்கு. லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. சனி பகவான் லாபஸ்தானத்தில் வரும்போது தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும், கொஞ்சம் விரயங்கள் கொஞ்சம் வரும், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். சரி, இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மேச ராசி அப்படிங்கிறது நல்ல ஒரு அருமையான ராசி, முதன்மையான ராசி, எல்லா இடத்துலையும் முதன்மையாக வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பாக்கியஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குது. அதனால் எதிர்பாராமல் திடீர் திடீர்னு திருப்பங்களை இந்த ஆண்டலன்னு சொல்கிறதோட வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். புதிய நண்பர்கள் இந்த வருகின்ற 7 நாட்களில் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுலேயுமே நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திறமையாக எல்லா இடத்துலையும் இருப்பீங்க. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு காரியத்திலுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை டக்குன்னு பெற்றுத்தரும்.
திட்டமிடாமல் செயல்படுறது கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால திடீர் திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம், மேல் பதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். செலவுகள்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா சனி ஏழரை சனியாக இருக்கிறதுனால, விரைய சனியாக இருக்கிறதுனால செலவுகள் டக்கு டக்குன்னு வரும். அதனால திட்டமிட்டு செலவு செய்யுங்க. கையில் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் சுத்தவே வேண்டாம். எதுலையாவது ஒன்றில் முதலீடு போடுங்க. கடனோட இந்த காலகட்டத்தில் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு மகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக, நல்ல ஒரு மரியாதை உள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் வள வர போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடோடு இறங்குவீங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமாகும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள், நண்பர்கள் மூலிமா சில உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் கொஞ்சம் வரும். அதே மாதிரி குழந்தைங்களுடைய செயல்பாடுகளை அப்பப்போ நீங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சனியும் ராகு இருக்கிறதுனால தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் கூட நிறைய சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க. ஆனால் பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது ரொம்ப நல்லது. தடிமனான வார்த்தைகளை விளையாட்டாக பேசிடுவீங்க. உங்களுக்கு தான் காமெடியாக பேசுறது ரொம்ப பிடிக்குமே, அந்த மாதிரி காமெடியாக பேசிடுவீங்க. பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளரோட மனசை வந்து கொஞ்சம் புண்படுத்துகிற மாதிரி அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களோட அன்பு ஆதரவெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நிலுவையில் உள்ள அந்த தொகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலர்லாம் போயிட்டு இருக்கிற வேலையை கூட மாற்றிட்டு ஏதாவது புதுசாக வேலை தரலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் ஒரு சிலருக்கு வரும். அப்படி மாற்று வேலையை தேடுறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி பெண்கள் வள வர போறீங்க அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய ஒரு பேச்சாற்றல் உள்ளவங்களாக இந்த மேசராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் வள வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். கணவனுடைய அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். சுயர தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். சக பெண்கள் கிட்ட பேசும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
மேசராசி கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தகுதியான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சின்ன சின்ன இடமாற்றங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேசராசி மாணவர்களுக்கு இந்த வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்வாக கொஞ்சம் பயத்தோடு தென்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அசால்ட்டாக அந்த தேர்வை எழுதிட்டு நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம், நல்ல ஒரு மதிப்பெண்ணும் வரும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். டக்குன்னு எந்த ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் வீண் பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைச்சிருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட பேசும்போது கூட தேவையில்லாமல் பேசுகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனையில கொஞ்சம் தலையிடுறத குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயத்துக்குள்ளேயும் மற்றவங்க தலையிடாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு வியாபாரமே செய்கிறீங்கன்னா கூட அடுத்தவங்க வந்து உங்களுடைய வியாபாரத்துக்கு கருத்து தெரிவித்தாங்க அப்படின்னா அது ஒரு சில இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அனைத்தையுமே ரொம்ப சுலபமாக ஈஸியாக டேக் it ஈஸியாக எடுத்துக்குவீங்க. அதனாலே என்னமோ ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன வேலைக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எக்ஸ்ட்ரா உழைப்பு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிறதுனால, வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்களில் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதில் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் மனதை பாடாப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு சிலருக்கு தூக்கமின்மை போன்ற பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். பேச்சை மட்டும் குறைச்சிட்டு உங்களுடைய செயலில் ஒவ்வொரு விஷயத்தையும் காமிங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் யோசித்து பேசுங்க. ஆன்மீகத்தில் கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடுகளை அதிகப்படுத்துங்க. மனதில் ஒரு விதமான பயம், ஒரு விதமான கவலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி முடிந்தால் ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறையாவது போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை அனுசரித்து போவாங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதுவே மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுடைய மனதை புண்படுத்தாமல் பேசுவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ ஏற்படலாம். கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்க அவங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வாங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் சில மன சங்கடத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால பிள்ளைங்களுடைய செயல்பாடுகளை அங்கங்கே நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வர்றது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களை புரிஞ்சு நடப்பாங்க. அது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சாமர்த்தியமான பேச்சாற்றல் இருக்குது. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்கிறீங்க அப்படின்னா கூட வருகின்ற வாரத்தில் அந்த முக்கிய பொறுப்பில் அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தை அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒரு முக்கிய பொறுப்பெல்லாம் உங்களை நம்பி கொடுப்பாங்க. இந்த பொறுப்பெல்லாம் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், கரெக்டாக செயல்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. அந்த பொறுப்பை கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரக்கார மாணவர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. படிப்பை கூட ஆர்வமாக படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்த ஒரு இடையூறுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மேன்மையை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சி உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்கள இந்த வாரத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் வெள்ளிக்கிழமையில அம்பாள் வழிபாடை செய்யுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வயதானவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. வயதானவங்களை பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.